அம்மா கும்பிட்டாங்க.
கும்மி பாட்டு வைக்கவா?
வைங்க.
எப்படி சாமி கும்பிடுவ?
அது கும்பிடுவேன்.
உளுந்து கும்பிடணுமா? ம், வெரி குட். நோஸ் எங்க? Nose. Eyes. Mouth. Mouth. Fingers. Fingers எங்க? ஃபிங்கர்ஸ். Finger. Stomach. Hand. அது சிக். இது ஹேண்ட் எங்க? ஹேண்டு. ஹேண்ட் எங்க? ஹேண்டு. இதான் ஹேண்டு. லெக் எங்க? லெக்கு. இதான் லெக். காது. Very good. மூக்கு. கண்ணு. வாய். கை. காலு. வயிறு. Very good. Teeth எங்க? Very good. இதான் டீத். தலை. முடி. முடி இல்ல. முடி எங்க போச்சு? எங்க வெட்டுனீங்க? ஏய், ராமேஸ்வரத்துலயா வெட்டுறோம்? எங்க மொட்டை போட்டோம்? பாண்டி கோயில்ல. Very good. Chain எங்க பாப்பாக்கு? வளையல். கொலுசு. Very good. கம்மல். Very good. Super பாப்பா, சூப்பரா சொல்லிட்டீங்க. என்ன சாமி? குட் கேர்ளா பாப்பா? தம்பி பேர் என்ன? அப்பா பேரு? அம்மா பேரு?
கண்ணுமுடி.
Very good. பாப்பா, உன்னோட பேரு?
தியா.
தியா. ஃபுல் நேம் சொல்லு. முழு பேர் என்ன?
சித்தப்பா.
உன் பேர் என்ன? உன்னோட?
தியா.
தியா ஸ்ரீ.
தியா ஜி.
ஆச்சி பேரு?
விகாஸ்.
தாத்தா பேரு?
தாமஸ்.
Very good. அப்பத்தா பேரு?
ராமலட்சுமி.
அந்த பூசாரி தாத்தா பேரு?
Dua ஆயி.
Perisamy.
Perisamy.
Very good. உங்க சித்தப்பா பேரு?
மோகன் சித்தப்பா.
மோகன் சித்தப்பா. சித்தப்பா.
சித்தப்பா.
Very good. வேற அத்தை பேரு?
மாசத்தை.
இன்னொரு அத்தை பேரு?
தேவி.
தேவி அத்தை. இன்னொரு அத்தை?
அது ஆச்சி.
எது?
தேவுங்க. ஆச்சி தேவுங்க. தேவத்தை.
ஆ.
ஆச்சி.
தேவி அத்தை ஆச்சி இருக்காங்க. இன்னொரு அத்தை பேரு?
அது மாசத்தை.
மாசத்தை. Very good. இன்னொரு அத்தை?
அது தேவி.
சரி, மாமா பேர் என்ன?
மாமா பேரு
மாமா பேரு ஊர்ல இருப்பாங்களா காரிசேரியில, அந்த மாமா பேரு?
ஆமாமா.
அந்த அத்தை பேரு? பாவு மாமா அத்தை பேர் என்ன? மகா அத்தை.
மகா.
மகா அத்தை மறந்து போயிடுச்சா? மம்மி பேரு?
மம்மி காப்பானா.
கல்பனா. அண்ணா பேரு?
அண்ணா ராசித்தண்ணா.
இன்னொரு அண்ணா?
மீரண்ணா.
மிதுன் அண்ணா. சரி, ஊர்ல காரிசேரியில இருப்பாங்களா அங்க இன்னொரு அம்மா, அந்த அம்மா பேர் என்ன?
இந்த அம்மா.
ரூபி அம்மா. ரூபி அம்மா மறந்து போச்சா? ரூபி அம்மா அண்ணா இருக்காங்களா அங்க? அந்த அண்ணா பேரு?
அது அது ஆளுங்க.
கையெடு. அண்ணே ரெண்டு அண்ணன் இருப்பாங்களா? எந்திரி எந்திரி எந்திரி, நீ ஃபர்ஸ்ட் எந்திரி, எறும்பு இருக்குடா. அவ்வளோதான், ஃபினிஷ் பண்ணிடலாமா? பாய் சொல்லு.
பாய்.
பாய். சப்ஸ்கிரைப் பண்ணு.
பாய்ங்க.
கும்மி பாட்டு வைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Bye friends. Okay bye.
பாய்ங்க.
கும்மி பாட்டு வைக்கிற சாமி.